aurora பாதுகாப்பு படைன்னு ஆரம்பிச்சு அதுக்கு தலைவர் போஸ்டுக்கு தேர்தல் வச்சா அப்சல்யூட்டா ஜெயிச்சிருவாரு விஜய் சேதுபதி. பதினெட்டு லட்சத்தை பளிச்சு வினோத் எடுத்தப்ப அரோரா சிரிச்ச சிரிப்புக்கு அர்த்தம் என்னன்னு ஒரு ஓபன் பட்டிமன்றமே நடந்தது. குறும்படத்தை போட்டு காட்டிட்டு கேள்வி கணைகளை தொடுத்தார் விஜய் சேதுபதி. வியனாவும் பிரவீனும் சொன்ன வருஷன் சுத்தமா அவர் மனசுக்கு பிடிக்கவே இல்லை. வேண்டிய மட்டும் தூண்டி விட்டுட்டு ஒரு வழியா வினோத் வெளியில போனப்ப அரோரா கன்னிங்கா சிரிச்சாங்க அப்படின்னு தான் வியன்னா சொன்னாங்க. குறும்படத்துல அப்படியா இருந்துச்சு, குறும்படத்துல அப்படியா இருந்துச்சுன்னு திரும்ப திரும்ப கேட்டாரு விஜய் சேதுபதி. வினோத் பணப்பெட்டியை எடுத்தப்ப இன்மேட்ஸ் வெளிப்படுத்திய எல்லா சிரிப்புகளையும் எல்லா அதிர்ச்சிகளையும் ஒரு குறும்படத்துக்குள்ள அடக்கிட முடியாது அப்படிங்கிறது பச்சை குழந்தைக்கு கூட தெரியும். அரோரா கன்னிங்கா சிரிச்ச அந்த ஒரு காட்சி இடம்பெறாதபடிக்கு குறும்படம் தயாரிக்கிறது பிக் பாஸ் டீமுக்கு என்ன ஒரு பெரிய காரியமா? நான் பார்த்த சிரிப்பை நீ காட்டவில்லை, நீ காட்டிய சிரிப்பை நான் பார்க்கவில்லை, அப்படிதான் வியன்னா சொன்னதனுடைய அர்த்தம். அரோராவோட சிரிப்பை அவங்க தப்பாவே புரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கட்டும். பின்னாலே வந்து பட்டத்தை அடிக்க போட்டி போடுறவங்க ஒருத்தரை கவுக்கிறதுக்கு ஒருத்தர் எல்லா ட்ரிக்ஸும் செய்யத்தானே செய்வாங்க. ஆல் இன் the game வந்துட்ட பிறகு அரோரா கன்னிங்காவே பிளான் பண்ணி கானா வினோத்தை வெளியில அனுப்பிச்சிருந்தாலும் அதுல என்னங்க தப்பு இருக்கு? எதுக்கு விஜய் சேதுபதிக்கு இப்படி பொத்துக்கிட்டு வருது? எதுக்கு வியன்னாவை இப்படி TROLL பண்றாரு? ஒருவேளை பட்டத்தை யாரு கொடுக்கணும்னு பிக் பாஸ் ஏற்கனவே பிளான் பண்ணிட்டு அவங்க எக்ஸ்போஸ் ஆகுறாங்களேன்னு இப்படி எகிரி குதிச்சு பதறாங்களா? இதே கதையை அப்படியே சபரிக்கும் அப்ளை பண்ணலாம். பணத்தை வினோத் எடுத்த உடனே சபரி கண்ணு ஃப்ரீஸ் ஆச்சு, அதை நான் பார்த்தேன் அப்படின்னு பிரவீன் ஒரு வார்த்தை சொல்லிட்டாராம். ஆஹா, உங்க கண்ணுக்கு மட்டும்தான் அந்த பவர் இருக்கா? இத்தனை வருஷம் தொழில இருந்த எனக்கு அது தெரியாதா அப்படின்னு ஓட்டோ ஓட்டோன்னு ஓட்டிட்டாரு விஜய் சேதுபதி. ஆடியன்ஸ் எல்லாம் வேற தூண்டி விட்டுட்டு சர்க்காஸ்டிக்கா சிரிக்க வைக்கிறார். அப்ப ஏன் நாங்க சொல்லக்கூடாது அரோரா மாதிரி சபரியையும் ஃபைனலிஸ்டா கொண்டு வர முடிவு பண்ணிட்டீங்கன்னு? பிரவீன் குட்ட உடைச்சதுனாலதான் உங்களுக்கு கோவம் வந்ததுன்னு ஏங்க சொல்லக்கூடாது? அடுத்தவங்க முகத்திரை கிழிக்கிறேன்னு உங்க முகத்திரை கிழிச்சுக்காதீங்க. இத்தனை நாள் பிக் பாஸ்ல வாங்கின பேரை கடைசியில கெடுத்துக்காதீங்க. இது விஜய் சேதுபதியை பார்த்து நான் சொல்றேன்னு நினைச்சுக்காதீங்க. விஜய் சேதுபதி தான் உள்ள இருக்கவங்களை பார்த்து சொன்னது. அரோரா சிரிச்ச சிரிப்புக்கு அர்த்தம் கொடுத்த அப்சராவையும் ரம்யா ஜோவையும் கூட விட்டு வைக்கல விஜய் சேதுபதி. இன்னொரு டவுட்டையும் மனசை விட்டு சொல்லிடுறேங்க. சாண்ட்ரா நடிப்பு அரக்கி தான் கொஞ்சம் ஓவர் ஆக்ஷன் பண்ணாங்கன்றதும் உண்மைதான். கடைசி வாரம் அவங்க வெளியில போறதுக்கு முன்னாடி வரிசையா புதுசு புதுசா ஆளுங்களை உள்ள அனுப்பி அவங்கள குத்தி கிழிச்சிங்களே, அது எதுக்கு பிக் பாஸ்? பிக் பாஸ் நடத்துற விதத்தை பத்தி பிரஜன் ஏதோ வெளியில பேசியிருக்காரு. காதுக்கு வந்த உடனே பழிக்கு பழி வாங்குற மாதிரி சாண்ட்ராவை போட்டு துவைக்கிறீங்க. ஒருவேளை திரும்பி உள்ள வந்த பிரவீனும் பிக் பாஸ பத்தி ஏதோ கிரிட்டிக்கலா பேசி அதை கேமரா கேப்சர் பண்ணிருச்சோ? கண்ணால ஒரு விஷயத்தை பார்த்தப்ப தனக்கு என்ன தோணுச்சுன்னு ஒருத்த அடிச்சு பேசவே கூடாதா? அப்படி கன்விக்ஷனோட பேசின பிரவீன தோண மாத்துன்னு வார்த்தையாலே அடிக்கிறது என்னங்க நியாயம்? பிஹைண்ட் the camera Bigg Boss விட பிஃபோர் the camera Vijay Sethupathi தானங்க உண்மையான பிக் பாஸ். அதட்டி பேசி கண்டஸ்டன்ஸ் வாயடைச்சு உட்கார வைக்கிறதுல விஜய் சேதுபதிக்கு அப்படி என்னங்க பெருமை இருக்கு? பாவி ஒருத்தனை அடிச்சு துவச்சி அவனை தீவிரவாதின்னு ஒத்துக்க வச்சுட்டா அது போலீஸுக்கு பெருமையா?